إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. அந்நிய ஆண்களுக்கு முன்னால் பருவ வயதை அடைந்த முஸ்லிமான பெண்கள் ஹிஜாப் அணிகின்ற போது தமது முகத்தை மறைப்பது இஸ்லாத்திலே தடுக்கப்பட்ட ஒரு விடயம் என தெரிந்தோ தெரியாமலோ நரகின்பால் அழைக்கின்ற இயக்கங்களில் ஒன்றாகிய தென்னிந்தியாவைச் சேர்ந்த TNTJ என்ற பிரிவைச் சேர்ந்த MS Sulaiman என்ற ஆலிம் ஒரு ஃபத்வாவை வழங்கியிருக்கின்றார். முகநூலிலே பதிவு செய்யப்பட்டுள்ள இந்த ஃபத்வாவை நபியின் காலத்து இஸ்லாத்தை போதிக்கக்கூடிய இன்றைய கால ஜமாஅத்துல் முஸ்லிமீனின் உத்தியோகபூர்வ வாட்ஸ்அப் குழுமத்திலே இந்த தீர்ப்பு சரியானதா என கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களுக்கு அவசியமான சுருக்கமான இந்த விடயத்தில் வஹியின் தீர்ப்பை உங்களுக்கு நாம் முதலிலே கூறுகின்றோம். அந்நிய ஆண்களுக்கு முன்னால் பருவ வயது அடைந்த முஸ்லிமான பெண்கள் கண், கண் சார்ந்த பகுதி, மூக்கின் மேல் அரைவாசி பகுதி இவற்றைத் தவிர முகம், முன்னங்கை, பாதங்கள் உட்பட ஒட்டுமொத்த உடலையும் மறைக்க வேண்டும் என்பதுதான் அல்லாஹ்வின் கட்டளை. அதற்கு விளக்கம் அளித்த நபியின் வழிகாட்டல், நபியின் மனைவியர் உட்பட நபியின் காலத்து சஹாபியா பெண்கள் கடைபிடித்த முறைமையாகும். இவ்வாறு ஹிஜாபின் ஒரு பகுதியாகிய அந்நிய ஆண்களுக்கு முன்னால் முகத்தை மறைப்பதை ஹராம் என இவர் கூறியிருப்பது இஸ்லாத்திற்கு நேர்முரணான ஒரு பிழையான தீர்ப்பாகும். குர்ஆன் வசனம் ஒன்றிற்கு தப்பான கருத்து கூறி இந்த விளக்கத்தை அளிக்கின்றார். இங்கு நாம் சஹீஹுல் புகாரியிலே பதிவான ஒரே ஒரு ஹதீஸை எடுத்து காட்டி முகத்தை மறைப்பது ஹராம் என்று இவர் தீர்ப்பு கூறுகின்றார். ஆனால் நபியிடம் ஒவ்வொரு விடயத்தையும் கேள்வி கேட்டு மார்க்கத்தை கற்ற நபியின் மனைவியரில் ஒருவராகிய ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் தங்களது முகத்தை மறைத்துத்தான் ஹிஜாப் அணிந்தார்கள் என்ற ஹதீஸ் சஹீஹுல் புகாரியிலே 4141வது இலக்கத்தில் இருக்கின்றது. குர்ஆன் வசனத்தை பயன்படுத்தி குர்ஆனுக்கு இவர் சொந்த விளக்கத்தை கொடுக்கின்றார். ஏதோ குர்ஆனிலே முகத்தை மறைக்காதீர்கள் என்றிருப்பது போன்று கருத்து கூறுகின்றார். இவர் குறிப்பிடுகின்ற குர்ஆன் வசனம் 33வது அத்தியாயத்தின் 59வது வசனமாகும். நேரடியாக நீங்கள் கவனியுங்கள். நபியே, உமது மனைவியர், உமது பெண் பிள்ளைகள், வனிசாஉல் முஃமினீன், இறை நம்பிக்கை உடையவர்களின் பெண்கள், அவர்களுக்கு நீங்கள் கூறுங்கள், யுதுனீன அலைஹின்ன மின் ஜலாபீபிஹின்ன, அவர்களுடைய மேலங்கியை கொண்டு அவர்கள் அதன் ஒரு பகுதியை அவர்கள் தொங்க விட்டு கொள்ளட்டும். ذَلِكَ أَدْنَى أَنْ يُعْرَفْنَ فَلَا يُؤْذَيْنَ, அது அவர்களை அறிவதற்கும் அவர்கள் நோவினைப்படுத்தப்படாமல் இருப்பதற்கும் மிக நெருக்கமானதாகும் என்று அல்லாஹ் கூறுகின்றான். குர்ஆனுக்கு விளக்கம் என்பது அனைத்திற்கு முதலில் நபியுடைய ஹதீஸை கொண்டு விளக்கம் பெற வேண்டும். ஹதீஸை ஒதுக்கி வைத்துவிட்டு சொந்த விளக்கம் கூறுகின்றவர்கள்தான் தெளிவான வழிகேட்டில் செல்லக்கூடியவர்கள். அப்படியான ஒரு விதத்தில் தான் இந்த ஆலிம் விளக்கம் கூறியிருக்கின்றார். நபியின் காலத்திலே முஸ்லிமான பெண்கள் முகத்தை மூடினார்களா இல்லையா என்பதை பார்ப்பதை விட்டுவிட்டு ஒரு பெண் ஏனையவர்களால் அவள் இன்னவர்தான் என்று அடையாளம் காண வேண்டும் என்ற சுய விளக்கத்தை வழங்கியிருக்கின்றார். இந்த விடயத்தை வஹியின் ஒரு பகுதியை மறுக்கின்ற குஃப்ரான கொள்கையை போதிக்கக்கூடிய பி ஜெயினுலாபிதீன் என்பவர்தான் இந்த தீர்ப்பை முதலிலே இன்றைய காலத்தில் வழங்கியவர் ஆவார். அவரால் உருவாக்கப்பட்ட பிரிவுதான் TNTJ என்ற பிரிவாகும். அதில் உள்ள ஒரு ஆலிம் தெரிந்தோ தெரியாமலோ அந்த பிழையான தீர்ப்பை வழங்கியிருக்கின்றார். இப்போது சஹீஹ் புகாரியில் உள்ள ஹதீஸை பாருங்கள். 4141வது இலக்கத்தில் உள்ள நீண்ட ஹதீஸிலே இந்த விடயம் காணப்படுகின்றது. பயணத்திலே ஒரு முறை தனியாக கைவிடப்பட்ட ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபியும் அவர்களோடு உள்ளவர்களும் திரும்பி வந்து அழைத்துச் செல்லும் வரை இந்த இடத்திலே தங்கியிருப்போம் என முடிவெடுத்து களைப்பிலே முகத்தை திறந்த நிலையில் தூங்கி விடுகின்றார். அந்த இடத்திற்கு சஃப்வான் பின் முஅத்தல் என்ற நபித்தோழர் வருகின்றார். இந்த நிலையை பார்த்துவிட்டு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என சப்தம் இடுகின்றார். இதனை கேட்ட தூக்கத்தில் இருந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் விழித்தெழுந்து அவர்கள் கூறுகின்றார்கள், ஃபஹம்மர்து வஜ்ஹி ஜில்பாபி, எனது முகத்தை எனது ஜில்பாபை கொண்டு நான் மூடிக்கொண்டேன் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகின்றார்கள். குர்ஆனுக்கு விளக்கமான இந்த ஹதீஸிலே நபியின் காலத்திலே நபியின் மனைவியாகிய ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அந்நிய ஆண் வந்துவிட்டார் என தெரிந்தபோது முகத்தை மூடினார்கள் அல்லவா? இந்த ஆலிமுடைய ஃபத்வாவின்படி ஒரு ஹராத்தை தான் அந்த சஹாபியா பெண்மணி செய்தார்களா? குர்ஆனுக்கு நபியிடம் இருந்து விளக்கம் கற்காமல் தான் இப்படி நடந்து கொண்டார்களா? தங்களுடைய மனைவி முகத்தை மூடுவதை அது தடுக்கப்பட்ட விடயம் என்ற நிலையிலும் நபி அவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்களா? ஒட்டுமொத்தத்தில் இந்த ஆலிம் வஹியை மறுத்து நரகின்பால் அழைக்கின்ற ஒரு இயக்கத்திலே இருக்கின்றார். இந்த விடயத்தை அவருக்கு அழகான முறையில் உணர்த்துவதென்பது எமது கடமையாகும். எனவே TNTJயைச் சேர்ந்த MS Sulaiman என்ற ஆலிமிடம் முடியுமானவர்கள் இந்த பதிவை ஒப்படையுங்கள். வஹியை பின்பற்ற வேண்டும் என்பதில் உடன்படுகின்ற அவரும் நாமும் எது நேர்வழி என்பதை அலசி உண்மைகளை மக்களுக்கு எடுத்து கூறுவோம். குறிப்பாக அந்நிய ஆண்களுக்கு முன்னால் பருவ வயதை அடைந்த முஸ்லிமான பெண்கள் முகத்தை மறைப்பது கடமை என்று இஸ்லாம் வழிகாட்டுகின்ற போது அதனை ஹராம் என இவர் கூறுகின்ற விடயத்தில் எது உண்மை என்ற விடயத்தை குர்ஆன் சுன்னாவை கொண்டு நாம் அலச வேண்டி இருக்கின்றது. எப்படியோ இதே விடயத்தை இவர்களை சார்ந்த இலங்கை அரசியல்வாதி ஒருவர் ஒரு ஆலிமாக தன்னை கருதி இந்த ஃபத்வாவை வழங்கியிருந்தார். அது சரியானதா என்ற கேள்வி ஏற்கனவே எம்மிடம் முன்வைக்கப்பட்டது. இந்த விடயத்தில் அவர்களுடைய இந்த வழிகேடான தீர்ப்பு அதற்கு ஆதாரம் என அவர்கள் நினைக்கின்ற அவர்களால் முன்வைக்கப்பட்ட அத்தனை ஆதாரங்களிலும் அவர்கள் தவறிழைத்துள்ளார்கள் என்பதை விரிவாக விளக்கி ஒரு பதிலையும் நாம் வழங்கியிருக்கின்றோம். அதனை கீழே நாம் பதிவு செய்கின்றோம். ஒட்டுமொத்தத்தில் இந்த ஆலிமுடைய ஃபத்வா அல்லாஹ்வின் தீர்ப்பிற்கு முரணானது. அதனை விளக்கும் பொறுப்பு சுமத்தப்பட்ட வஹி மூலம் பேசுகின்ற நபியின் வழிகாட்டலுக்கு முரணானது. நபியின் காலத்திலே சுவனத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்ட நபி தோழியர்கள் கடைபிடித்த முறைமைக்கு முரணானது. ஒட்டுமொத்தத்தில் இந்த ஆலிமுடைய தீர்ப்பு தவறானது. சரியான தீர்ப்பு ஏற்கனவே நாம் கூறிவிட்டோம். பருவ வயதை அடைந்த முஸ்லிமான ஒரு பெண் அந்நிய ஆண்களுக்கு முன்னால் வெளியிலே பார்ப்பதற்காக கண்களுக்கு நேராக ஓட்டையிடப்பட்ட துணி கொண்டு அவர்கள் முகத்தை மறைப்பது கட்டாய கடமையாகும்.
முன்னங்கை, பாதங்கள் உட்பட உடலின் ஏனைய ஒட்டுமொத்த பாகங்களை மறைப்பது அவர்கள் மீது கடமையானதாகும். கடமையான ஹிஜாபின் ஒரு பகுதியாக முகத்தை மறைப்பதை ஹராம் என கூறுவது தெளிவான இஸ்லாத்திற்கு முரணான வழிகேடான தீர்ப்பாகும்.